அனைவருக்கும் வணக்கம். வற்றாத செல்வத்தை அள்ளித்தரும் தாமிர மணிமாலை, இதை பற்றி இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். அருள் சாதனங்கள் மக்களுக்கு நன்மை ஏற்படுத்துபவை. இதனால் மக்களின் பொருளாதார வளத்தை உயர்த்தி வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் சக்தி படைத்தவை. எந்த விதமான தடைகளையும் உடைத்து உயர்வான வாழ்வை அளிப்பவை. இயற்கையின் அருளை வாங்கி வெளியிடும் தன்மை உடையதால் இதனை அருள் சாதனங்கள் என பெயர் பெறுகின்றன. அப்படிப்பட்ட ஒன்றுதான் தாமரமணி மாலை. லட்சுமி தேவி தாமரையில் வசிப்பதால் வீட்டில் தாமரை விதைகளால் செய்யப்பட்ட லக்ஷ்மி மாலையை வைத்திருப்பது அவரை நம் வீட்டிற்கு வரவழைக்க செய்யும் மாலையாக கருதப்படுகிறது. இயற்கையில் கிடைக்கும் காற்றுக்கு கூட சக்தி உண்டு. அதை எப்படி உபயோகப்படுத்துவது என்பதில்தான் அது உள்ளது. அப்படித்தான் தாமரமணி மாலையும் தடைகளை நீக்கி உயர்வான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் இடுகிறது இந்த தாமரை மணி மாலைகள். அற்புதமான நேர்மறை சக்தியை கொண்ட தாமரைமணி மாலை பணத்தை அதிகம் ஈர்க்கும் மாலையாக கருதப்படுகிறது. மேலும் நமக்கு அது நல்லவற்றை அள்ளித்தருகிறது. குடும்பத்தில் ஏற்படும் பிணக்குகள், சண்டைகள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாதது, சகோதரர்களிடையே பிரச்சனை, பொருளாதாரத்தில் உள்ள நலிவு, வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுவது, தொடர்ந்து நமது வாழ்க்கையில், தொழிலில், அலுவலகத்தில் ஏற்படும் தடைகளை அகற்றுவது போன்ற பல தீர்வை அளிக்கிறது இந்த தாமரை மணிமாலை. இந்த தாமரை மணிமாலை ஒரு வீட்டில் இருக்கிறது என்றால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் அங்கு அதிக அளவில் ஏற்படும் என்று அனுபவபூர்வமாக கண்டறியப்பட்டுள்ளது. நம்பி செயல்பட்டால் அனைத்து தடைகளும் விலகி ஐஸ்வர்யங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். இந்த தாமரை மணி மாலையால் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் பிரபஞ்ச ரகசியங்களில் ஒன்றாக தாமரமணி மாலையை நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்துள்ளார்கள். பணத்தை ஈர்க்கும் பல வகை பொருட்களில் தாமரை மணி மாலைக்கு முதலிடம் என்பதாகவும் நம்பிக்கை இருக்கிறது. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் தாமரை பூவிலிருந்து கிடைக்கும் மணிகளாக இந்த மாலை இருப்பதால் லட்சுமி கடாட்சம் பெற்று ஒன்றாக கருதப்படுகிறது.
நல்ல எண்ணங்கள் உருவாகவும் அவற்றை செயல்முறைப்படுத்தும் சக்தியை அளிக்கும் சக்தியாக இது பெற்றுள்ளது. தாமரைமணி மாலை என்று கருதப்படுகிறது. இனம், மொழி வேறுபாடு இல்லாமல் எந்த மதத்தை சார்ந்தவர்களும் யாராக இருந்தாலும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இந்த மாலையை நிச்சயம் பயன்படுத்தலாம். இந்த மாலையை பயன்படுத்தும் முறை என்பது நம் வீட்டிலோ அல்லது தொழில் நிறுவனத்திலோ வைத்திருந்தாலே போதும். முடிந்தால் கழுத்திலும் அணிந்து கொள்ளலாம். கழுத்தில் அணிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அசைவ உணவை உண்ணக்கூடாது என்பதை மட்டும் கடைபிடியுங்கள். இந்த மாலையை வீட்டில் வைத்திருந்தாலே போதும், போதும் போதும் என்ற அளவிற்கு செல்வம் சேரும். இது மட்டும் நிச்சயம். அதே போல இந்த தாமரைமணி மாலையின் விலை என்ன என்று பார்த்தால் 250 ரூபாயில் கிடைக்கிறது. வெளியில் வாங்க முடியாதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை பயன்படுத்தி இந்த மாலையை வீட்டிலிருந்தே வாங்கி நல்ல பலனை அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.